Chennai Super Kings ஐபிஎல்ல எப்பவுமே சேப்பாக் கோட்டையில ராஜாவா ஆடுற அணி. இந்த ipl twenty twenty five சீசன்ல சிஎஸ்கே புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்துல தவிக்குது. எட்டு மேட்ச்ல ரெண்டு வெற்றி, ஆறு தோல்வி. இது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு ஒரு ஷாக். ஆனா இன்னும் ஆறு மேட்ச் இருக்கு. டோனி, ஜடேஜா இவங்க எல்லாம் ஒரு கம்பேக் கொடுத்து play off கனவை நிஜமாக்குவாங்களா? இந்த வீடியோல சிஎஸ்கே உடைய play off வாய்ப்பு புள்ளி விவரங்களோட பார்க்கலாம். பொதுவாவே ஐபிஎல்ல பதினாறு புள்ளிகள் இருந்தா ஒரு அணி play off சுற்றுக்கு முன்னேற முடியும். அதனால சென்னை சூப்பர் கிங்ஸ் அடுத்து வர்ற ஆறு போட்டிகள்ல வெற்றி பெற்றால் பதினாறு புள்ளிகள் பெற்று play off சுற்றுக்கு தகுதி பெறும். ஆனா இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள்ல அஞ்சு அணிகள் பத்து புள்ளிகளோடு பெற்று முதல் ஐந்து இடங்கள்ல இருக்காங்க. அதனால மற்ற போட்டிகளை முடிவுகளை பொறுத்தே இந்த முறை play off சுற்றுக்கு அணிகள் தகுதி பெறும் நிலையும் இருந்துட்டு இருக்கு. சோ சென்னை சூப்பர் கிங்ஸ் இன்னும் ஒரு போட்டியில தோல்வி அடைஞ்சா அந்த அணியால அரையிறுதி சுற்றுக்கு முன்னேற முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வர போட்டிகள்ல சிஎஸ்கேவோட ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. CSK playoff சுற்றுக்கு தகுதி பெறுமா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல.